விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசி ஹீரோ சார் கேளுங்க. இந்த ராசிக்கு மட்டும் ஒரு விஷயம் சொல்லிட்டு அது நடக்கலை அப்படின்னா அந்த கமாண்ட்டு கீழே இவ்வளோ தான் திட்டுவாங்கன்னு தெரியாது, அந்த அளவுக்கு திட்டிட்டு போவாங்க. நல்ல விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க, லைட்டாக ஒரு கெட்ட விஷயங்கள் சொன்னாங்களோ பயங்கரமாக திட்டிட்டு போவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் எப்பவுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், நான் இப்படி தான் இருப்பேன்னா நீ இப்படி தான் இருக்கணும். இவங்க கூட பழகிறவங்களே ரொம்ப ரிஸ்க்காக எடுக்கிறவங்க யார் தெரியுமா? இவங்களோட கணவன் மனைவி இருந்தாங்க அப்படின்னா அவங்க தான், கணவனோ இல்லை மனைவியோ. காரணம் என்ன அப்படின்னா, இவங்களால் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஈக்குவலாக அவங்களால வாழ்கிறது பெரிய விஷயம். சகிச்சுக்கிட்டு வாழ்வாங்க. அவங்கெல்லாம் கோயில் கட்டி கும்பிடணும்பாங்க. இந்த விருச்சிக ராசிகளோட மனைவியோ கணவனோ பார்த்துக்கிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நான் சொல்கிறது தான் கரெக்டு, நான் சொல்கிறது தான் கரெக்ட், அவ்வளோதான். ஆப்ஷன்லாம் கிடையாது. ஆப்ஷன் ஏ நான் சொல்கிறது தான் கரெக்டு, இல்லைனா அப்படிங்கிற ஆப்ஷன்லாம் கிடையாது. இதுதான் 1 1 3 சொன்னால் ஏற்றுக்கணும், அப்படி தான் இருக்கும் இந்த விருச்சிக ராசி. அதே மாதிரி இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் தேவையில்லாமல் எதுக்கும் கோபமே பட மாட்டாங்க. ரொம்ப ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. இப்படி தான் இருக்கணும், அவ்வளோதான், அப்படி தான் இருக்கணும், அப்படி தான் அப்படிம்பாங்க. இவங்களுடைய தொழிலும் சரி, இவங்களுடைய வாழ்க்கையையும் சரி, இவங்க சொல்கிறபடி தான் நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். இவங்களுடைய குருமார்களுக்கு அதிகமாக மரியாதை தரக்கூடியவர்கள். என்னதான் நீங்கள் சின்ன வயசில் பேசியிருந்தாலும் கமெண்ட் அடிச்சிருந்தாலும் உங்களுடைய குருமார்களுக்கு அதிகமாக மரியாதை தரக்கூடியவர்கள். முன்னோர்களினுடைய வழிபாடில் அதிக கவனம் செலுத்தக்கூடியவர்கள். உங்களுடைய முன்னோரோட ஹிஸ்ட்ரி அதிகமாக தொலைவுவீங்க. யார் தாத்தா பாட்டி, யார் அவங்க, அவங்க எங்கேருந்து வந்தாங்க, இதெல்லாம் ரொம்ப தொலைவக்கூடிய ராசினா விருச்சிக ராசி தான். இந்த விருச்சிக ராசியிலேயே அதிகமாக வெளிநாட்டினுடைய பணம் தான் அதிகமாக புழங்கும். ஏதோ ஒரு ரீதியான வகையில் வெளிநாட்டினுடைய பணம் அதிகமாக புழங்கும். நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கே போகல சார், அப்படியே இல்லைனாலும் உங்களோட மகனோ மகளோ யாரோ வந்து உங்களோட வெளிநாட்டு பணத்தை, வெளிநாட்டின் மூலமாக சம்பாதித்த பணத்தை உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. ஏதோ ஒரு ரீதியான வெளிநாட்டு பணம் உங்களோட லைஃப்பில் ஈடுபட்டிருக்கும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இது நிறையா, இது நீங்கள் பதிவுனாலும் அவசியம் இல்லை, கன்ஃபார்ம் பட்டிருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள், எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் அதீத லாபம் கிடைக்கணும், அதீத கெத்து இருக்குன்னு ஆசைப்படுவாங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் சம்பாதிக்கிறாங்களோ இல்லையோ, கெத்தாக இருக்கணும் சார், அந்த இடத்துல கொஞ்சம் கெத்தாக இருக்கும் சார். சார் கடன் அதிகமாக இருக்குது, இருந்தாலும் அந்த காஸ்ட்லியான கார் அது கொஞ்சம் கெத்தான காராக இருக்குது, அந்த காரை வாங்கலாம் சார். அந்த இடத்துல பில்டிங் ஒன்று கட்டலாம், கையில் காசு இல்லை, கடன் வாங்கி தான் பண்ணிட்டு இருக்கோம், இருந்தாலும் அந்த இடத்துல கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன் அதிகமாக பண்ணால் கொஞ்சம் அழகாக தெரியும். அழகாக தெரியுறது ஓசரம் இவ்வளோ பண்ணுமாப்பா, அதெல்லாம் அப்படி தான் பண்ணணும், நீங்கள் அமைதியாக இருங்க அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு முன்கோபி அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு கெத்து, இதுதான் லைஃபு, இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஒரு ஸ்பீட் அண்ட் டேக்கிளாக பண்ணக்கூடிய ஒரு ஆள். இந்த ராசிக்காரில் பொறுத்த வரைக்கும் கால் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன வலிகளோ வீக்கமோ இல்லை ஏதாவது கால் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சின்ன வயசில் ஃப்ராக்சரோ இல்லை சுளுக்கோ ஏதாவது ஒன்று கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். வலது கால் அது மெயின். ஸோ இந்த ராசிக்காரர்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்களில், அல்சர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குடல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில், ஏதாவது கெட்ட கொழுப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், LDL level அதிகமாக இருக்கிறது, இந்த மாதிரி கெட்ட கொழுப்பு ட்ரைகிளிசரைடு அதிகமாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாகவே இருக்கும். ஆனால் அதனால் பெரிய பாதிப்புகள்லாம் கிடையாது. அவங்களோட லைஃப்பில் அது மாதிரி இருக்கக்கூடியதுக்கான ஒரு காலகட்டம் அதிகமாக இருந்திருக்கும். ஜிம்முக்கு போகிறேன், அதுக்கு போகிறேன், இதுக்கு போகிறேன், நிறையா ஸ்டெப்லாம் எடுப்பாங்க, பெருசாக ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் நிறைய பாவலாலாம் விடுவாங்க. பெருசாக அதில் ஹைலைட்டாக பண்ணிருக்க மாட்டாங்க. ஆனால் ஏதோ ஒன்று தொட்டிருப்பாங்க. தொட்டால் விட மாட்டாங்க. அதுதான் பெரிய விஷயம். அவ்வளோ சீக்கிரம் எதையும் போய் தொட மாட்டாங்க. வாயினாலே வாழ்பவர்களில் விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் அதிகமாக பண்ணி சொல்லலாம். அவ்வளோ சீக்கிரம் எதையும் போய் தொட மாட்டாங்க. தொட்டுட்டாங்கன்னா விட மாட்டாங்க. அதை பயங்கரமாக பண்ணிட்டு தான் வெளியே வருவாங்க. அதில் பேர் வாங்கிட்டு தான் வெளியே வருவாங்க. தூக்கம் வராது சார் இந்த ஆளுக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க, விருச்சிக ராசிக்காரெல்லாம் நல்லா தூங்கி பல நாள் இருக்கும். இவன் என்ன, நான் இவன் மட்டும் நல்லா தூங்குறான், உனக்கு மட்டும் எப்படி தூக்கம் வருது அப்படின்னு பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு இந்த விருச்சிக ராசிகள் தூங்காமல் இருப்பாங்க. அந்த அளவுக்கு யோசனைகள் அதிகம். ஒரு வேலை செஞ்சுட்டே 3 வேலையை செய்வார். இவரெல்லாம் ஒரு தொழில் என்றைக்குமே விருச்சிக ராசியார் ஒரு தொழில் பண்ணவே மாட்டாங்க. வேறு இடத்துல வேலையை பார்த்துருந்தீங்கன்னா பின்னாடி ஏதாவது பேக்ரவுண்டில் ஏதாவது பண்ணிட்டு தான் இருப்பீங்க. ஒரு சைட் பிஸ்னஸாக ஏதாவது பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு ஹைலைட்டான ராசி இந்த விருச்சிக ராசி. இந்த ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் ஒரு அற்புதமான நாட்கள் தான். ஸோ கீழே கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் கேட்டே இருக்கீங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது. ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த ஊரை பேசி தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டீங்கன்னா ஸ்க்ரீன்லேயே நம்பர் ஓடி இருக்கு. அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிங்கனாலும் பேசி தெரிஞ்சுக்கலாம். சார் ஒரே ஒரு விஷயம் தான் விருச்சிக ராசி, பணம் போட்டால் பணம் கிடைக்கும் அப்படின்னு உங்களை யார் ஏமாத்தினாலும் பணம் அதிகமாக போடாதீங்க. பாயிண்ட் 1, ஓகேவா? அடுத்தது, இந்த விருச்சிக ராசிக்கார நண்பர்களுக்கு பார்ட்னர்ஷிப் தொழில் என்றைக்குமே செட் ஆகாது. சண்டை போட்டுருவீங்க. அதை அதான் சொல்கிறேனே, புருஷன் பொண்டாட்டினாலேயே உங்களை வச்சு சமாளிக்க முடியாது. இன்னொரு ஆள் பார்ட்னராக போட்டாலும் உங்களால் சமாளிக்க முடியுமா? அந்த மாதிரி தான் இருக்கும். தேவையில்லாத வார்த்தைகள் நீங்கள் விட்டுருவீங்க. குடும்பத்திலேயே பாருங்களேன், உங்களுடைய குடும்பத்தில் சண்டை வரும்போது உங்களுடைய வார்த்தைகள் வந்து அதிகமாக கொஞ்சம் தெரிக்க ஆரம்பிச்சிடும். அந்த வார்த்தைகள் விஷம் மாதிரி தெரியும். அதான் தேள் எப்படி உங்களுடைய ராசியில் சிம்பிள் இருக்குல்ல தேள், அது எப்படி கொத்துது, கொத்தனா எப்படி விஷம், அந்த மாதிரி வந்து உங்களுடைய வார்த்தை வந்து விஷமானது, ரொம்ப கொடியது. சாதாரண கடவுள் விஷயத்தில் போட்டிங்கனாலும் ரொம்ப உள்ளே போயிடுவீங்க, வெறுத்தீங்கனாலும் ரொம்ப வெறுப்பீங்க. மறுபடியும் கடவுள்கிட்ட போவீங்க, கடவுள்கிட்ட போய் வணங்குவீங்க. எந்த ஒரு விஷயம் வேணுமோ கடவுள்கிட்ட வணங்குவீங்க. ஆனால் என்ன ஒன்று அப்படின்னா, நீங்கள் கடவுள்கிட்ட வேணீங்க அப்படின்னா கடவுள் நம்மளுக்கு கண்டிப்பாக தந்துடும். அந்த மாதிரி இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் நீண்ட ஆயுள் வேணும், உடல் ஆரோக்கியம் வேணும், மன மகிழ்ச்சி வேணும், இந்த விஷயத்தை நான் செய்யலான் இருக்கேன், இதை செஞ்சு கொடுக்கணும், வச்சதெல்லாம் ஸ்டெப்பு எடுத்ததெல்லாம் தொடங்கும் சார். ஆனால் என்ன ஸ்டெப் எடுத்தாலும் உங்களுக்கு தொடங்கும். ஒரு சின்ன சின்ன ஒரு தடங்கள் தாண்டி தான் உங்களுக்கு வந்து எதுவுமே வந்திருக்கும். நீங்கள் வந்து திருமணத்துக்கு ரெடி பண்ணுவீங்க, ஒரு சின்ன தடங்களாக இருக்கும். மறுபடியும் உங்களுக்கு வந்து தடங்களுக்கு பிறகு நடக்கக்கூடிய விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். குழந்தைக்காக ரெடி பண்ணியிருப்பீங்க, ஃபஸ்ட் ஒரு தடங்கள் வந்திருக்கும், ஏதாவது ஒரு ப்ரெக்னென்ட் ஆகிருப்பீங்க, கொஞ்சம் கலைஞ்சிருக்கும், மறுபடியும் வந்து உருவாயிருக்கும், சும்மா ஒரு 10 நாள் தள்ளி போயிருக்கும், 20 நாள் தள்ளி போயிருக்கும், மறுபடியும் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் உண்டாகி அந்த குழந்தை நல்லபடியாக பிறக்கும். ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள். அப்படி இல்லையா, இப்போ கடந்த ஒரு 2 வருடத்தில் உங்களுடைய குழந்தைகள் ஏதோ ஒரு ப்ரெக்னெண்ட்டாக இருந்து இதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து போன 2 வருடத்தில் நடந்திருக்குங்க. அதுக்கு முன்னாடிலாம் நீங்கள் வந்து பட்டாத பாடே கிடையாதுங்க. 7.5 டம்ளர் விருச்சிக ராசி செஞ்சது மாதிரி எங்கேயுமே செஞ்சிருக்காது. அந்த அளவுக்கு வந்து வச்சு செஞ்சுருக்கோம். அதற்கு பிறகுமே வந்து பார்த்திங்கன்னா அதை விட்டு போகிற டைம்லேயும், அந்த 7.5 விட்டு போகிற டைம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய திருமண வாழ்க்கையிலையோ இல்லை உங்களோட குழந்தை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது உங்களுடைய மனைவியினுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைகளோ, இல்லை நீங்கள் விருச்சிக ராசியாக இருந்தால் உங்களோட வயிற்றில் இருந்த குழந்தையோ ஏதோ ஒன்று டிஸ்டர்ப் பண்ணிவிட்டு அதுக்கு அப்புறமேட்டு தான் வந்து குழந்தைய பிறந்திருக்குங்க. அது வந்து ராகு கேதுடைய பயிற்சி வந்து உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது பாம்பு காலு கடியில் போனால் எந்த பக்கம் திரும்புன்னு தெரியாது இல்லை, அந்த மாதிரி ஒரு பயத்தோடையும் படப்படப்போடையும் பதட்டத்தோடையும் உங்களை வச்சிருந்துருங்க. அதிகமாக ஃபைலை தூக்கிட்டு உங்களோட ஃபேமிலிக்காகவோ யாருக்காகவோ நீங்கள் வந்து மருத்துவ ரீதியான செலவுகளுக்காகவே உங்களோட லைஃப்பில் அதிகமாக சுற்றி இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய வாழ்க்கையிலேயாவது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கலாம்டா அப்படின்னு நினைப்பீங்க. இனி வரக்கூடிய வாழ்க்கை உங்களுக்கு மன மகிழ்ச்சியான வாழ்க்கை சார். வச்சு செஞ்ச வாழ்க்கையெல்லாம் தாண்டிட்டீங்க. உங்களை வச்சு அப்படியே கும்மு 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 கும்முனுச்சுல்ல, கடவுளே ஆச்சரியப்பட்டுருக்கும், எப்படா இவன் இவ்வளோ தாங்குறான், யாரா நீ, எங்கேருந்துரா வந்த அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு இருந்திருப்பீங்க. இப்போ இதுக்கு மேலாம் ஹைலைட் சூப்பர், பிரச்சனைலாம் தாண்டியாச்சு, அவ்வளோதான். ஏன்னா கடவுள் வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. இப்போ இந்த நாள் வரை, இன்னைக்கு வரை உங்களோட லைஃப்பில் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இந்த நாள் வரை நீங்கள் வந்து கற்றுக்கிட்ட விஷயம் எந்த நாள்லையும் நீங்கள் கற்றுக்க மாட்டீங்க. கடந்த ஒரு 10 வருடங்களில் நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயத்த எப்பயுமே நீங்கள் கற்றுக்க மாட்டீங்க. நீங்கள் வயதில் முதியவராக இருக்கலாம், 70 வயசு 80 வயசு இருக்கலாம் உங்களுக்கு. ஆனால் இந்த கடந்த 10 வருஷத்தில் நீங்கள் கற்றுக்கிட்ட பாடம் நீங்கள் பிறந்ததுலேருந்தே கற்றுக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து பாடத்தை கற்றுக் கொடுத்தது அந்த சனி பகவானும் அதற்கு பிறகு வந்து ராகு கேதுவும். மன மகிழ்ச்சியாக இருந்திருப்பீங்க. ஆனால் நடுவில் எப்படி அந்த உடம்பு சரியில்லாம போச்சு, உங்களுக்கு என்ன இதுன்னு உங்களுக்கே தெரியாத அளவுக்குலாம் நீங்கள் வந்து இருந்திருப்பீங்க. யார் என்ன பண்ணான்னு தெரியல சார், அப்படி இருந்தேன் சார் அப்படின்லாம் சொல்லியிருப்பீங்க. உங்களுடைய கிரக நிலை அது, ஒன்றும் சொல்ல முடியாது. அதற்கு பிறகு மாற்றங்களை கொடுத்து உங்களை உயிர் பிழைக்க வைத்து உடல் ஆரோக்கியத்தோடு மன ஆரோக்கியத்தோடு இன்றும் உங்களை இழுத்துக்கொண்டு நல்லபடியாக வச்சிருக்கக்கூடியதும் உங்களுடைய கிரக பயிற்சி தான். இதற்கு மேலே நீண்ட ஆயுள் கொடுக்க போகிறது அந்த கிரக பயிற்சி தான். நாம் கேட்ட நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே நல்லபடியாக உடல் ஆரோக்கியமாக நல்ல ஒரு லாபத்தோடு தரக்கூடியதும் இனி வரக்கூடிய கிரக பயிற்சிகள் தான். ஸோ உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு, முருகர் வழிபாடு தான் ஹைலைட். காஞ்சிபுரம் இருக்கக்கூடிய காமாட்சி, காஞ்சி காமாட்சி வழிபட்டீங்க அப்படின்னா இன்னும் ப்ளஸ். பழனி போயிட்டு வாங்க. பழனி உங்களுடைய ஃபேவரட், உங்களுடைய மிகப்பெரிய ஃபேவரட். சார் பழனிக்கு போயிட்டு வந்தேன் சார், பெருசாக எதுவும் தெரியலையே சார். கீழே இருக்கக்கூடிய திரு ஆவினங்குடியை போய் வணங்கிட்டு அப்புறம் பழனி மேலே போய் வணங்கிட்டு வாங்க சார். நிறையா பேருக்கு தெரியாத விஷயம் தான். கீழே இருக்கக்கூடிய திரு ஆவினங்குடி குழந்தையாக இருக்கக்கூடியவர், மேலே இருப்பவர் பாலன். ஒரு கீழே இருக்கிற குழந்தை, பிறந்த குழந்தை அப்படியே கொஞ்சம் வளரக்கூடிய ஸ்டேஜ், மேலே இருக்கிறது பாலன். ஒரு எல்கேஜி யூகேஜிக்கு மேலே 3வது 4வது 5வது படிக்கிற பசங்க அந்த மாதிரி. ஸோ அதை வந்து நிறைய பேர் தெரியாமல் இருக்குது. குழந்தை பேர் இல்லாமல் விருச்சிக ராசிகாரர்கள் இருக்கிறீங்களா? கடந்த ஒரு 2 வருடத்தில் கண்டிப்பாக ஒரு குழந்தை பிறந்திருக்கும். அப்படி குழந்தை பேர் இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக பழனி போயிட்டு வாங்க, மேல்மலையனூர் போயிட்டு வாங்க. இந்த 2 கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு பாருங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு வேரியேஷன் தெரியுதுன்னு பாருங்க. வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருப்பதற்கு கடவுளினுடைய பயிற்சி, கடவுள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பயிற்சி எல்லாமே நீங்கள் நல்ல ஒரு எக்ஸ்பர்ட் ஆகிட்டீங்க சார். பாடம் கற்றுக்கிட்டாச்சு சார், இதுக்கு மேலே பயப்பட தேவையில்ல. நல்ல பாடம் கற்றுக்கிட்டாச்சு, பயப்படாமல் இதுக்கு மேலே வந்து லைஃப்பை வாழலாம். கடவுளை நல்லா வழிபட்டுட்டு ஆன்மீகத்தில் உங்களுடைய சிந்தனைகள் அதிகமாகும், உடல் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு சின்ன சின்ன கோளாறுகள் இப்போ ஏற்பட்டு இருந்திருக்கும். வயிறு சம்மந்தப்பட்ட விஷயத்தில், அல்சர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் சரி பாருங்க. பக்கமாக வந்து பல்லை க்ளீன் பண்ணுறதுக்கு இல்லை பல்லுக்கு ஏதாவது பிரச்சனை போயிருப்பீங்க டாக்டர்கிட்ட, அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி பாருங்கள். உடல் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நல்லா கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிங்க. இப்போல்லாம் உங்களுக்கே தெரியாமல் நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருப்பீங்க. பழசுலேருந்து வெளியே வந்து இப்போல்லாம் நல்லா சாப்பிட ஆரம்பிச்சு உடலில் கவனிக்காமல் நீங்கள் பாட்டு கண்டதே சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. ஸோ LDL level check பண்ணுங்கள்.
உங்களுடைய ப்ரெஷர், அதாவது லிப்பிட் ப்ரொஃபைல்னு சொல்லுவாங்க, அதை வந்து நீங்கள் அடிக்கடி செக் பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் பெரிய ப்ராப்ளம்லாம் கிடையாது. ஏன்னா இத்தனை நாள் கஷ்டப்பட்டாச்சுங்க. இதுக்கு மேலே வரக்கூடிய லைஃப் வந்து மகிழ்ச்சிக்கான லைஃப், லாபத்துக்கான லைஃப். சார் இப்பயே நீங்கள் வந்து பிரபலமாயிட்டு இருப்பீங்க சார். ஒரு தொழில் மூலியமாக பிரபலமாயிட்டு இருப்பீங்க. குழந்தை பிறக்காதவங்க குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து உங்களுக்கு லக்கு சூப்பராக இருக்கும். திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் நடக்கும். திருமணம் நடந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு சூப்பரான டாப் மோஸ்ட் லைஃப். ஏதாவது ஒரு விஷயம் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க ரொம்ப நாளாக, அதெல்லாம் இதுக்கு மேலே வாங்க ஆரம்பிப்பீங்க. கடன்லேருந்து வெளியே வர ஆரம்பிப்பீங்க. ஏதோ ஒரு லேண்டை மாற்றிட்டோ இல்லை ஏதோ ஒரு உங்கள் பேரில் இருக்கிற லேண்ட் ஏதோ ஒன்று சரி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இப்போ கடன்லேருந்துலாம் கொஞ்சம் மீண்டு வரலாம்னு நினைப்பீங்க. நகை வாங்குவீங்க. விலை அதிகமாக இருக்குது சார், இப்போ எங்கே வாங்குறது? கடன் வாங்கியாவது நகை வாங்குவீங்க. உங்களுடைய தனிப்படையான ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. தனிப்படையான ஜாதகத்தை பார்த்துட்டீங்க அப்படின்னா வீடு இல்லாதவங்களுக்கு வீடு அமையும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே நல்ல விஷயங்களாக அமைய.